அந்த தங்கச்சி கொடுத்தது மட்டும் எப்படி வெளியில வருது? எதுக்கு வருது? இனிமேல் யாராவது அவன் கையை பிடிச்சிருத்தான், அவன் தொந்தரவு பண்ணா, அவன் அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு யாராவது நீங்க குற்றப்பதிவு கொடுக்க வழக்கு கொடுக்க வருவீங்களா? வந்தா என்ன ஆகும்? உன் பேர், உங்க அப்பன் பேர், உன் ஊர் பேர், உன் பேர் எல்லாத்தையும் வெளியிடுவான். இதுதான் அது. எப்படி எப்படிப்பட்டவர்களிடத்தில் ஆட்சி இருக்குவர்? நடந்துருச்சு விடு. தங்கச்சி கிட்ட வாக்குமூலம் வாங்கி பதிவு பண்ணல. அந்த ஞானசேகரன் குற்றவாளிகள் அவன்கிட்ட ஏன் செய்தாய், எதற்காக செய்தாய்? இந்த சாருக்கும் நீ அனுசரிச்சு போகணும் என்று அந்த சார் எந்த சார் என்று ஏதாவது விசாரிச்சு இந்த அரசு வெளியிட்டு இருக்கிறதா? போராட சென்ற எங்களை போராடவே அனுமதி தராமல் கைது செய்தது ஏன்? போராட வந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பசுமை தாயத்தினுடைய அமைப்பின் தலைவர் அம்மா சௌமியா அன்புமணியை கைது பண்ணது ஏன்? போராடவே அனுமதிக்காத அரசு. அப்ப என்ன வருது? குற்றவாளி ஞானசேகரனா, அரசு குற்றவாளியா?